உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்ன தெரியுமா? நட்சத்திர பலன்கள். இந்த நட்சத்திர பலன்கள்ல அஸ்த நட்சத்திரம் பத்தி இன்னைக்கு நாம் பேச போறோம். அதாவது அரச மரத்துடைய ஆணிவேர் எங்க ஆரம்பிக்குதுன்னு தெரியுமா? ஆலமரத்துடைய ஆணிவேர் எங்க இருக்குன்னு தெரியுமா? இந்த மலை எங்க ஆரம்பிக்குதுன்னு தெரியுமா? இந்த கடலுடைய நீளம் எவ்வளவுன்னு தெரியுமா? பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு தூரம்னு தெரியுமா? இது எல்லாத்தையுமே தெரிந்த ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவர் தான். அந்த அளவுக்கு அவங்களுடைய நட்சத்திரத்துடைய பலமாகப்பட்டது ஒரு முனிவருக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரம். அப்ப அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது அம்பாளுடைய அனுகிரகம் இருக்குது அவங்களுக்கு. எப்பவுமே அம்பாளை கும்பிடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த அம்பாளுடைய அந்த அனுகிரகம் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். இது போக சிவன், இந்த சிவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால அவங்க வந்து எப்பவுமே அந்த ருத்ராட்ச கொட்டையை அவங்க உடம்புல போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்ப அந்த சிவனுடைய அனுகிரகமும் அம்பாளுடைய அனுகிரகமும் பூரண அமைப்பு பெற்றவர்கள் அஸ்த நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு வந்து ஆரம்ப காலத்துல ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள கண்டிப்பாக ஒரு வீடு கட்டுவதற்குண்டான இடத்த வாங்கிடணும், இல்லை வீட்டை கட்டிடணும். அப்படி அவங்க கட்டிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை கண்டிப்பாக விடாது. அப்ப அவங்க சின்ன வயசுலயே இடம் வாங்கணும், இல்லை வீடு கட்டணும், இல்லைன்னா இந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட அந்த சொத்துக்கள் அவங்களுக்கு இருக்கும். இவங்க அப்பா, இவங்க தாத்தா, இவங்களுடைய முன்னோர் முன்னோர்கள் இவங்க சம்பாரிச்சு வச்ச அந்த சொத்து இவங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்புகள் நூத்துக்கு எழுபது பர்சன்ட் இருக்குது. அதே சமயத்துல இவங்க வந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது தர்ம சிந்தனை உள்ளவர்கள், எல்லாத்தையுமே அனுசரிச்சு போறவங்க.
எங்கே போனாலும் எவ்வளவு விஷயங்கள் இவங்களுக்கு தெரிந்தாலும் எதுவும் தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்ப எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சு இவங்க சாதிக்க சாதிக்க தெரிந்தவர்கள் சொல்லலாம். அப்படிப்பட்டவர்களாகப்பட்டது தன்னுடைய வாழ்நாள்ல தான் முன்னேற்ற பாதையில வரணும்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்துல, அதாவது முப்பத்தஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வயசுல வந்து பார்க்கும்போது சில முன்னேற்றங்கள் அவங்களுக்கு தடைபடும். அப்ப இந்த முன்னேற்றங்கள் தடைபட்டு இல்லை இவங்க சம்பாரிச்சு வச்சிருந்த அந்த சொத்தோ காசு பணமோ இது எல்லாத்தையுமே இழந்து ஒரு அடி வாங்கி அதுல ஒரு அனுபவத்தை சம்பாரிச்சு அப்புறம்தான் மீண்டும் இவங்க தலையெடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு வாழ்க்கையில ஒரு அடிபட்டு ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சு சில லாஸ் அப்படிங்கிறது ஆகி அதற்கு மேலதான் அவங்களுக்கு அந்த வளர்ச்சிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த உத்தியோகம் அப்படின்னா பிஸ்னஸோ தொழிலோ வியாபாரமோ இல்லை வேலை வாய்ப்புகளோ, இந்த வேலை வாய்ப்புகள் வந்துட்டா இதுல வந்து ஒரு ஹையர் பொசிஷன்ல இருப்பாங்க. அந்த ஹையர் பொசிஷன்ல இருந்து இவங்க வந்து பார்க்க போன எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி அந்த கம்பெனிகளுக்கு அதிகமான லாபத்தை சம்பாரிச்சு கொடுப்பாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்கனால ஒரு பத்து குடும்பம் ஐம்பது குடும்பம் நல்லா இருக்கும். அப்ப இவங்களுடைய அந்த எண்ணங்களாகப்பட்டது நாலு குடும்பங்களை கண்டிப்பாக வாழ வைக்கும். அப்ப இவங்க செய்யக்கூடிய பிசினஸ்லயும் சரி, இவங்க செய்யக்கூடிய அந்த தொழிலையும் சரி, வேலையாட்களை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யறவங்களா இருப்பாங்க. அடுத்த இடத்துல வேலை செய்யறதை விட இவங்ககிட்ட வேலை செய்யறவங்க அவங்களுக்கு சகல விதமான எல்லா விதமான உதவிகளையும் இவங்க செய்வாங்க. ஆனா ஒண்ணு, அப்படி செஞ்சாலும் இவங்களுக்கு வந்து ஒரு சில நேரங்கள்ல அந்த வேலையாட்கள் நிக்கிறது இல்லை. அப்ப இவங்களுக்கு வந்து இந்த பிறக்கக்கூடிய அந்த தசையாகப்பட்டது அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்கன்னா சந்திர திசையில பிறப்பாங்க. அந்த சந்திர திசைக்கு அப்புறம் செவ்வாய் திசை, அந்த செவ்வாய் திசைக்கு அப்புறம் ராகு திசை. இந்த ராகு திசை காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு ஆகப்பட்டது திருமண தடைகள் வரும். அப்ப அந்த திருமண தடைகளை இவங்க சந்திப்பாங்க.
அப்ப அந்த திருமண தடையில இவங்க விருப்பப்பட்ட பெண் கிடைக்காமல், தன் ஆசைப்பட்ட பெண் கிடைக்காமல், தனக்கு குடும்பத்துல சொந்த மதத்துல பார்த்த பெண்ணும் பார்த்துட்டு வந்து அதுல வந்து திருப்தி இல்லாமலும், இல்லை அவங்க கொடுக்குறேன்னு சொன்னா கொடுக்காம போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி சில தடைகளை அனுபவிச்சு அதுக்கப்புறம்தான் இவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். அப்ப இவங்களுக்கு வந்து மனைவியால் யோகம், அப்படி தடைகளை கடந்து ஒரு வாழ்க்கை அமையுதுன்னா அந்த வாழ்க்கையில இவங்களுக்கு வரக்கூடிய பெண்ணால் இவங்களுக்கு யோகம், இப்ப வரக்கூடிய மனைவியால் யோகம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்க மனைவி மூலியமாக நல்லா இருப்பாங்க. பெண்ணாக இருந்தாலும் கணவர் மூலியமாக நல்லா இருப்பாங்க. அப்ப இவங்களுடைய வாழ்க்கையை அடுத்தவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு, பெருமைப்படக்கூடிய அளவுக்கு வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அப்ப அதே சமயத்துல இவங்க வந்து எப்பவுமே இந்த அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப இந்த அம் அபிராமி அந்தாதியை இவங்க பாடி வர்றது இல்லை அதை கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். அப்ப அந்த அம்பாளுடைய வழிபாடும் இவங்களுடைய குல தெய்வத்துடைய வழிபாடும் இவங்களுக்கு வந்து வரக்கூடிய தடைகளிலிருந்து, வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து இவங்களை வெளியில கொண்டு வரும். அப்படி வெளியில கொண்டு வந்து இவங்க வாழ்க்கையில உயர்ந்து அடுத்தவங்க பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, அடுத்தவங்க இவங்களை பார்த்து இவங்க ஃபேமிலியை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஆனா ஒரு காலத்துல கண்டிப்பா கஷ்டப்படுவாங்க, தான் சம்பாதிச்சு வச்சதை இழப்பாங்க. மீண்டும் அதிலிருந்து மறுபடியும் ரெடியாகி சம்பாதிச்சதுக்கு மேல பல மடங்கு சம்பாதிப்பாங்க. அப்ப இவங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்து வாழக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. அப்ப இவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக பாத்தீங்கன்னா இந்த மூட்டு சம்பந்தப்பட்டது, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆஹ் எப்படின்னா மனக்கோளாறுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது ஆரம்பத்திலேயே நீங்க பார்த்து சரி பண்ணிட்டா ரொம்ப நல்லது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த பிரச்சனைகளும் சிவனுடைய அனுகிரகத்தாலையும் அம்பாளுடைய அனுகிரகத்தாலையும் பெரிய லெவல்ல பாதிக்காது. அப்ப நல்லா இருப்பீங்க. அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நிறைஞ்சு நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த தசாபுத்திகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க விருப்பம் இருந்தால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.